கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக இப்னு அமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான வரியை தான் பார்க்க போறோம். உண்மையாலுமே இதனுடைய அர்த்தம் உணரும் போது உங்களுக்கே புரியும், இது எல்லாத்துலயுமே நம்ம தேவையுள்ளவங்களாக இருக்குமே, இத்தனை நாள் இதை ஓதாம விட்டுட்டோமே நீங்க கவலைப்படுவீங்க. அவ்வளோ ஒரு சிறந்த வரியாக இருக்கு. இதை கேட்டபோது என்னோட வாழ்க்கையோடவே எனக்கு ஒத்து போன மாதிரி இருந்துச்சு. நான் இதை தான் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருந்து நானே ஃபீல் பண்ணேன். அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கு. எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியாகவும் இந்த விஷயம் இருக்கும்னு சொல்லலாம். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சஹீஹான அறிவிப்புகளோட தினமுமே படிப்பினை தரக்கூடிய ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டு தான் வருகிறோம். நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டிருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவானாக. ஒவ்வொரு கமெண்ட் படிக்கும்போது கூட நான் வந்து அல்லாஹோட கையோடு நான் துவா செய்வேன். இவர்கள் இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, அல்லாஹ் லேசாக்கணும்னு சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு லேசை சீக்கிரமாக வந்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். நமக்கு வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் தேவைகள் இருந்துகிட்டே இருக்கு, மாத்தி மாத்தி தேவைகள் வந்துட்டு இருக்கு. அதெல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சிடலாம், தேவைகளை கூட விட்டுடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா புதுசா என்ன பிரச்சனை வரும், புதுசா என்ன தேவை வரும்னு தெரியாம இருக்கு. அதுவே ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. எனக்கு ஏற்கனவே ஒரு நாலு முக்கியமான தேவைகள் நிறைவேறாம இருக்குன்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டு இருக்கும்போது அடுத்த நாள் பார்த்தா வேற ஒரு பிரச்சனை வந்துடுது. வேற ஏதாவது ஒரு தேவை வந்தா நான் அதுக்கு பின்னாடி ஓடுற மாதிரி இருக்கு. ஏன்னா அதை வந்து சரி பண்ணி ஆகணுமே, இப்படி ஒரு பிரச்சனை திடீர்னு வந்துருச்சு, இதை விட்டா நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியலையே, முதல்ல இதை சரி பண்ணுவோம், மற்றது கூட பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு என்ன ஆயிருது, நிலைமை மாறிடுது. இதுதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. காலையில எந்திரிச்சா நைட்டு வரை என்ன ஆகும்னே தெரியாது. நம்ம சொல்லுவோம் ஒவ்வொரு நாளைக்கு, இன்னைக்கு நாளே சரியில்லை, காலையிலேருந்து ஒரே கஷ்டம், ஏன்டா இன்னைக்கு எந்திரிச்சேனே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு காலையில எந்திரிச்சா நைட்டு வரையும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வேலை, ஒரே சிரமமா இருக்கும். எது எப்படி பண்றதுன்னு கூட தெரியாம நம்ம முழிச்சிட்டு இருப்போம். பத்தாவதுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க நமக்கு நிறைய பிரச்சனை கொடுப்பாங்க. அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, இல்ல நம்ம வீட்டிலேயே இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்ல வேலை செய்யற இடத்துல படிக்கிற இடத்துலன்னு சொல்லிட்டு வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்றாங்க, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறாங்க. அவங்களுடைய தேவைகளுக்காக அவங்க சௌரியத்துக்காக என்ன பண்ணிடுவாங்கன்னா, நாம நல்லா இருந்தா போதும், நாம சம்பாதிச்சா போதும், நமக்கு வேலை இல்லாட்டினா போதும், நமக்கு நிம்மதி இருந்தா போதும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கேடோ கெட்டு போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில பிரச்சனையை பண்ணி விட்டுருவாங்க. அவங்களுக்கெல்லாம் அனுசரிச்சு போற நிலைமை நமக்கு இருக்கும். பத்தாவதுக்கு நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, தேவைகள் இருக்கு. அந்த ஆசைகளையும் தேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தா இது எல்லாத்துக்குமே தீர்வு இந்த துவா தான். இதை ஓதி பாருங்க, இதனால உங்களுக்கு இனி புதுசா எந்த தேவையும் பிரச்சனையும் கஷ்டங்களும் வருவதை விட்டும் தடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் தடுங்கலாயிட்டு இருக்கு பாருங்க, நடக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, தேவைகள் நிறைவேறாம, அந்த விஷயங்கள் சுமூகமாக போகும். ஏன்னா பழசு வந்து சுமூகமாக போகணும்னா புதுசுல எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது. புதுசுலயே மறுபடியும் பிரச்சனை வந்துகிட்டே இருந்தா பழசெல்லாம் என்ன ஆயிரும், அது அப்படியே தங்கி போயிடும். அதுக்கு இது வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு வரின்னு சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக இப்னு அமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் யௌமி சூஹி. நான் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி அதனுடைய அர்த்தத்தை சொல்றேன், அப்பதான் அதை புரிஞ்சு ஓத முடியும். இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய இறைவா தீய நாளை விட்டு எனக்கு பாதுகாவல் தருவாயாகன்னு அர்த்தம். என்ன அந்த தீய நாள்? இஸ்லாத்துல நல்ல நாள் கெட்ட நாள், தீய நேரம் கெட்ட நேரம், இல்லை வந்து சகுனம் பாக்குறது, யமகண்டம், இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் ஒரு நல்லதை எழுதியிருக்கானா அந்த நல்லதை இந்த நாள் இந்த நேரம் இந்த நொடியில நடக்கும்னு எழுதியிருப்பான். அதே மாதிரி ஒரு சோதனையோ இல்லை ஒரு தண்டனையோ இல்லை ஒரு பிரச்சனையோ வரணும்னா இருந்தா கூட அதையும் இந்த நாள் இந்த நேரத்துல இந்த நொடியில எழுதியிருப்பான். அப்படி பார்க்கும்போது அந்த விதத்துல நம்ம கேட்கிறோம், அந்த சோதனை வரக்கூடிய அந்த நாள் இருக்கு பாருங்க, தீய நாள், அந்த தீய நாள் அமைவதில இருந்து என்னை பாதுகாவல் கொடுன்னு கேட்கிறோம். அப்ப நம்ம சொல்லுவோமே, இன்னைக்கு நாளே சரியில்லை, இன்னைக்கு ஃபுல்லா கெட்டதுதான் நடந்துச்சு, என்ன பண்றதுனே தெரியல, இப்படி ஒரு மோசமான நாளை நான் பார்த்ததே இல்லைன்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்படிப்பட்ட தீய நாள் நமக்கு வரக்கூடாதுன்னு நம்ம கேட்கிறோம். நினைத்து பாருங்க, சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தா நாற்பது ஐம்பது வருஷம் வாழ்றோம், ஏதாவது ஒரு நாள் ஒரு பெரிய ஆக்சிடென்ட், அதோட அந்த வாழ்க்கையே முடிஞ்சிருது, அப்படியே அவங்களுடைய நிலைமையே மாறிடுது, கை காலை இழந்துடுறாங்க. அது எவ்வளோ பெரிய தீய நாளாக இருக்கும் அவங்களுக்கு. வாழ்நாள் முழுவதும் அதை மறக்க முடியுமா? கண்டிப்பா அதை மறக்கவே முடியாது. எவ்வளவோ பாதிப்புகளை அவங்களுக்கு தரக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரிதான் நமக்கு ஒரு நாள் தீய நாளாக நாடி அது ஃபுல்லா அந்த அன்னைக்கு கெட்டதா நடக்கணும்னு நல்லா நாடிட்டானா அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அந்த அன்னைக்கு நடக்கக்கூடிய இழப்புகள், நஷ்டம், நோவு, இல்லை மவுத்து, இல்லை என்ன வேணா இருக்கலாம். ஒரு சின்ன விஷயம்தான் நடந்துச்சு, ஆனா அது அப்படி ஒரு பெரிய பிரச்சனையா மாறி என் வாழ்க்கையவே திருப்பி போட்டுருச்சுன்னு தான் சொல்லுவாங்க. குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு போயிருவாங்க, என்னென்னமோ நடக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் நடக்கும்ல, அப்படி ஒரு நாளாக நம்மளுடைய நாட்கள் நடந்துடக்கூடாது, இன்னைக்கு அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க இதை ஓதணும். அப்ப ஒரு தீய நாள் அமைவதை விட்டு என்னை பாதுகாப்பாயாக ரஹ்மானே, என்னுடைய இந்த நாளை நல்லதாக ஆக்கி வைப்பாயாகன்னு சொல்லிட்டு நீங்க ஓதுங்க. அதுலயும் காலையிலேயே ஓதும் போது அந்த நாள் முழுவதுமே அதனுடைய பலன் கிடைக்கும். ஒரு நாளை ஆரம்பிக்கும் போதே அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கேட்டு அல்லாஹுடைய உதவியை கொண்டு தீன் வழியில ஆரம்பிக்கிறது தான் நமக்கு சிறந்தது அந்த வார்த்தை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வ மினல் லைலத்தி, தீய இரவு அமைவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன்னு அர்த்தம். பகல்ல மட்டும்தான் கெட்டது நடக்குதா? நைட்டு வந்து பேசாம படுத்து தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு ஃபோன் வரும், பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துரும். நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துரும், ஏதாவது ஒரு நோவு வந்துரும். இரவு நேரத்துலதான் திருட வரான். எத்தனையோ விஷயங்கள் இரவுலையும் நடக்குது. எல்லா இரவும் நமக்கு கெட்ட இரவு கிடையாது, எல்லா நாளும் நமக்கு கெட்ட நாள் கிடையாது. ஏதாவது ஒரு நாளாகவோ ஏதாவது ஒரு இரவாகத்தான் இருக்கும். ஆனா அது எது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து எப்படி நம்ம தப்பித்துக் கொள்ள முடியும்? அதுக்குதான் நம்ம முன்னாடியே ஓதுறோம். அப்ப தீய இரவுகள் எனக்கு வரக்கூடாது, தூக்கமே வரல, நிறைய மனசு கஷ்டமா இருந்துச்சு, கெட்ட கெட்ட கனவா வந்துச்சு, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிலைமையில எனக்கு கொடுத்துறாத, இரவுகள் எனக்கு தீயதாக ஆக்காம எனக்கு பாதுகாப்பு தருவாயாக ரஹ்மானே, நல்லதாக ஆக்கி அதை அமைதியாக ஆக்குவாயாகன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அதுக்கப்புறம் வமின் ஷா அத்தி சூஇ அப்படின்னு என்னன்னா தீய நேரத்தை விட்டு பாதுகாவல் கேட்கிறோங்கிறோம். இதுவரையும் தீய பகலை விட்டு தீய இரவை விட்டு நம்ம பாதுகாவல் கேட்டோம். அதுக்கப்புறம் தீய நேரம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நேரம் நல்லா தான் இருந்துட்டு இருப்போம், திடீர்னு ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படிம்போம், கெட்ட நேரம் எனக்கு என்ன இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிம்போம். நல்லா நிம்மதியா இருந்துட்டு நார்மலா இருந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் நமக்கு பிரச்சனை வருதுல, அந்த மாதிரி ஒரு நேரம் அமையக்கூடாதுன்னு பாதுகாவல் கேட்கிறோம். இப்படிதான் எல்லாருக்கும் பிரச்சனை வரும். இது வந்து தனியா யாரோ ஒருத்தவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்க நல்லா இருக்கதா திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், திடீர்னு ஒரு ஃபோன் வரும், தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டோம், என்னன்னா அது இப்படி பண்ணிட்டோமே, நம்மளுக்கு நாமளே வந்து கெடுதல் செஞ்சுக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். தெரியாம செஞ்சுட்டேன், இது ஒரு விஷயத்த செய்யாம இருந்திருக்கணும், பேசாம அந்த நேரத்துல நான் போகாம இருந்திருக்கணும், அதனாலதான் எனக்கு அந்த பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுவோம்ல. அப்படி ஒரு நேரம் வந்து நமக்கு வருவதை விட்டு அல்லாஹ் இடத்துல பாதுகாவல் தேடுகிறோம். அதே மாதிரி வமின் ஷாஹிபி சூஹி அப்படின்னு என்ன அர்த்தம்னா தீய நண்பரை விட்டு நம்ம பாதுகாவல் தேடுகிறோம். இது ரொம்பவே முக்கியமான விஷயம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல உள்ள ஆட்கள் வேற மாதிரி இருப்பாங்க, நமக்கு நல்லதுதான் நினைப்பாங்க, அது வேற மாதிரி இருக்கும். ஆனா நண்பர்கள் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாருடைய வளர்ப்பும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய சூழ்நிலைகள், அவங்களுடைய குணங்கள்லாம் வச்சுட்டு அவங்க கூட நாம சேரும் போது என்ன ஆகும்னா அது நமக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். சொல்லுவாங்க, யார் கூட சேர்ந்து இப்படி பேசி பழகிட்ட, நம்ம வீட்டுல இப்படிலாம் பேசக்கூட மாட்டோமே அப்படின்னு கேட்பாங்க. நம்ம யார் கூடயாவது நம்ம சேர்றோம்னா அந்த நண்பர்களுடைய பேச்சு பழக்க வழக்கங்கள் வரும்போதே வீட்டுல எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, டிஃப்ரெண்டா இருந்தா திட்டுவாங்க. அதுலயும் இப்ப இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே இன்டர்நெட்லாம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டு குட்டிச்சுவராயிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து பசங்க தான் வந்து சேர்க்கையில வந்து என்ன ஆகும், கெட்டு போயிருவாங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு சேர்க்கையில இருக்கணும், இல்லாட்டினா வந்து கெட்ட கெட்ட பழக்கங்கள் வந்துரும், ஊர் சுத்திட்டே இருப்பாங்க, காசை வீணாளிப்பாங்கன்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே ஈக்குவலா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. கோவப்பட்டுட்டே இருக்கிறவங்களோடு சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கோவப்படுற மாதிரி உங்களுக்கும் தொட்டதுக்கெல்லாம் கோவம் வரும். அதே மாதிரி பொய் பேசிட்டே இருப்பாங்க சிலர், ஏமாத்திட்டே இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு தோணும் அதனால ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நாமளும் நிறைய போய் பேசுவோம், நிறைய ஏமாத்துவோம். அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு அவங்க முன்னுரிமை கொடுக்காம அவங்க வந்து மதிப்பில்லாம நடந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க கணவன்மார்கள், அவன் அப்படிதானே இருக்கான், நாமளும் அப்படியே இருந்துக்கலாங்கிற மாதிரி வந்துடும். அப்படி பார்க்கும்போது ஒருத்தவங்களோட சேர்றதை பொறுத்து நம்மளுடைய குணங்கள் எல்லா விஷயங்களும் மாறும். அப்படி ஒரு தீய நபர்களை விட்டு நம்மளை வந்து பாதுகாப்பு நம்ம பெற்றுக்கொள்ளணும். அடுத்தது கடைசியா பாருங்க, வமின் ஜாரி சூஹி ஃபி தாரில் மக்கா மக்காம அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நபி அவர்கள் வந்து பார்த்தா நமக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய அண்டை வீட்டினர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து பாதுகாவல் கேட்டிருக்காங்க. அதுலயும் வந்து நபியவர்கள் வெளியூர் பிரயாணம் போகும்போது இந்த ஒரு வார்த்தையை கேட்பாங்க. அதாவது வெளியூர்ல அண்டை வீட்டார் வந்து நல்லதாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. அவங்கனால எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்ப வந்து அண்டை வீட்டினர் பிரச்சனை நம்ம வெளியூர் போய் தான் வரணும்ட்டு இல்லை, நம்ம இருக்கக்கூடிய வீட்டிலேயே வந்துட்டு இருக்கு. இப்ப எல்லாம் அந்த ஒரு ஒத்துமையே இல்லை. அப்ப எல்லாம் வந்து பார்த்தா அண்டை வீட்டினர்லாம் உறவினர்களுக்கு மேல ஒத்துமையா இருந்தாங்களாமா. அவர்களோடு தான் வந்து எல்லாமே பகிர்ந்து கொள்வாங்க, அவங்க தான் முதல்ல வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சாப்பாடு ஆக்குனா கூட அவங்களுக்கு கொடுப்பாங்களாமா. இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அண்டை வீட்டினரோடு ஒரே பிரச்சனை தான். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணிடுறாங்க, பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க அவங்க சௌரியத்துக்காக. பொதுவான இடத்துல இருப்போம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீட்டுல இருக்கிறவங்க கூட வந்து வேற, வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்து போகிற மாதிரி நிலைமை வரும். ஓனர் கூட நம்மளை வந்து இம்சை பண்ண மாட்டாங்க, அண்டை வீட்டினர் நம்மளை இம்சை பண்ணிட்டே இருப்பாங்க. அண்டை வீட்டினர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செய்திகளை ரொம்பவே துல்லியமாக அறிஞ்சவங்களா இருப்பாங்க. நம்ம பக்கத்தாலேயே இருக்கிறனால என்ன பண்ணிடுவாங்க, அவங்க எல்லா விஷயத்தையுமே நமக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களே நிறைய கெடுதல் பண்ணி விட்டுருவாங்க. திருமண விஷயமாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு சில ஒரு சில விஷயங்கள்ல என்ன பண்ணுவாங்க, இவங்களே என்ன பண்ணிடுவாங்க, நம்ம நம்ம குடும்பத்தை பத்தியான விஷயங்களை ரகசியங்களை கொண்டு போய் மத்தவங்கள்ட்ட சேர்த்திடுவாங்க. இதனால எல்லாம் எத்தனையோ திருமணங்கள் நின்றுருக்கு, எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்குது. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நம்ம பேரை கெடுக்கிறது, நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கிறது, நம்மளுடைய காரியத்தை கெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சு வச்சு அதை செய்யக்கூடிய நேரடியாகவும் செய்வாங்க, மறைமுகமாக மற்றவங்களுக்கு செய்தி கொடுத்தும் வந்து நம்ம கெடுதல் செய்வாங்க. அப்படி ஒரு அண்டை வீட்டினர் அமைவதை விட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடணும். சூப்பரான துவா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நாள் காலையிலேருந்து இரவு வரை இருக்கக்கூடிய பகலை விட்டு கேட்குறோம், அதுக்கப்புறம் இரவை விட்டு கேட்குறோம், அதுக்கப்புறம் குறிப்பிட்ட நேரத்துல வரக்கூடிய பிரச்சனையை விட்டு கேட்குறோம், நண்பர்களை விட்டு கேட்குறோம், அதுக்கப்புறம் அண்டை வீட்டினரை விட்டு கேட்குறோம். இவங்கெல்லாம் தான் நமக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. துவாவை பொறுத்தளவுக்கு காலையில மாலையில ஓதுவது ரொம்ப சிறந்தது. அதே போல இரவுலையும் நம்ம ஓதலாம். ஏன்னா அது வந்து நிலைகள் மாறக்கூடிய நேரங்களாக இருக்கு. முடியாட்டினா நீங்க எப்பயுமே ஒரு துவாவை காலையில மட்டுமாவது ஓதிருங்க. அதுவே அந்த நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை உங்களுக்கு தரும். இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.